சுப்பிரமணிய புஜங்கத்தில் பதினாலாவது ஸ்லோகம். ஸ்புரன் மந்தஹாசை ஸஹம்ஸானி சஞ்சத் கடாட்சாவளி பிருங்க சங்கோஜ்வலானி சுதாஸ்யந்தி பிம்பாதராணீஷ சூனோ தவாலோகையே ஷண்முகாம்போருகாணி. பரமேஸ்வரனுடைய புத்திரனே ஆறுமுகா, புன் சிரிப்போடு விளங்குகின்ற உனது ஆறு முகங்களும் அன்னப்பறவைகளை போன்று விளங்குகின்றன. முன்னாடி சந்திரன் கூப்பிட்டார், இப்போது அன்னப்பறவை போல் அவ்வளவு பளிச்சுன்னு வெண்மையாக இருக்கிறது. ஆறு முகங்களில் விளங்கும் பன்னிரு கண்களும் ஒரே வரிசையில் இருக்கிற வண்டுகள் போன்று உள்ளன. அதை பற்றி வர்ணனை. இந்த ஆறு முகத்துலேயும் கண்கள் ஆறு ரெண்டு பன்னெண்டு கண்களும் வரிசையாக அப்படி வண்டுகள் போல் இருக்குது. உதடு எப்படி இருக்குன்னா, உதடுகளோ அமுதத்தை பொழிகின்றன, உனது முகங்களோ தாமரையை போன்று விளங்குகின்றன. இதை என் கண்ணால் பார்க்குறேன் அப்படின்னாரு. எப்படி? ஸ்புரன் மந்தஹாசை, மந்தகாசம், சஹம்சானி சஞ்சத்து, அப்படிப்பட்ட முகம் மந்தகாசத்தோட, அதாவது மந்தகாசம்னு என்ன, ஒரு புன்சிரிப்போட, ஹம்சானி சஞ்சத்து ஹம்சங்கள் போல இருக்குது. கட்டாட்சாபலி பிருங்க சங்கோச்சுவலானி, வரிசையாக பார்க்குற பார்வையெல்லாம் வரிசையாக இருக்குங்கிறத சொன்னோம். அதுவும் எப்படி இருக்கு முகம், உதடுகள்லாம் சுதாசியந்தி பிம்பா அப்படின்னா. அப்படி தரணீச சோனோ, தரணீச சூனோ அப்படின்னு தரணீசனாக இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய புத்திரனே, பரமேஸ்வரனுடைய புத்திரனே, தவாலோகியே ஷண்முகாம்போருகாணி, அந்த உன்னுடைய ஷண்முக ஆறுமுகமாகிய தாமரை மலர்களை பார்க்கிறேன், தாமரை மலர்கள் போன்ற ஆறு முகங்களை பார்க்கின்றேன் அப்படின்னு தியானத்துக்கு உணர்ந்துட்டார். அவர் மனசில் என்ன இருக்கோ அதை நான் பார்க்குறேன்ட்டு.